ஸோ காய்ஸ், நம்ம வீட்டிலேருந்து கிளம்பிட்டோம். இப்போ நம்ம வந்து கரெக்டாக வந்து இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு வண்டி ரிவ்யூக்கு தான் போகிறேன். முன்ன சொன்ன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காஸ்ட்லி ரேஞ்சான வண்டி தான். அது வந்து நான் போக போக அப்கிரேட் பண்ணுறேன். இப்போ நம்ம எங்கே நின்றுட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மதுரவாயல் டோல் தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டுவர்ட்ஸ் தாம்பரம் போகிற பைபாஸ் அங்கே நின்றுட்டு இருக்கோம். இப்போ இங்கேருந்து தான் நம்ம கிளம்ப போகிறோம். நம்ம எதில் போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட பிளாக் பீஸ்டில் தான் வந்து போகிறோம். நம்ம கூட வந்து பார்த்தீங்கன்னா இது சொல்லிடுறேன், மறக்காமல் எல்லோரும் வண்டி ஓடும்போது சீட் பெல்ட் போட்டுக்கோங்க. இது நம்மளோட பழைய டைலாக்கு. நான் கூட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கேமராமேன் வரான், ஹரிஷ் வரான், அப்புறம் என்னோட டேரக்டர் வராரு. டேரக்டர் யாருன்னு வந்து கேட்டிங்கன்னா நம்மளோட ஜீவன் தான் வந்து டேரக்டர். எங்கள் அப்பா வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஷூட்டுக்காக நம்ம கூட வராரு, அதுக்காக தான் போக போகிறோம். இது கத்துது நீங்கள் எதுவும் நினச்சிக்காதீங்க. அது அவன் பக்கத்துல உட்காந்து ஷூட் பண்ணிட்டு இருக்கான் இல்லையா, அவன் வந்து சீட் பெல்ட் போடல, அதனால்
சிரிச்சுக்கிட்டே இருப்பேன் நான், டக்குன்னு சீரியஸ் ஆயிருவேன்.
பட் இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ட்ராவல் டைமிங் வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு 40 மினிட்ஸ் ஆகிடும் நம்ம போகிறதுக்கு. மேக்ஸிமம் நீங்கள் 80 70 100க்குள்ளே போனாலே 40 மினிட்ஸ் ஆகிடும். நம்ம போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்க Land Rover DEFENDER அதுதான் வந்து இப்போ ரிவ்யூ எடுக்க போகிறோம். அந்த கார் தான் வந்து அந்த கார் வந்து ரெடியாக அங்கே நிற்குது இப்போது நமக்காக தொடச்சி. அது யாரோட வண்டி, யார் ஹெல்ப்னால நமக்கு அந்த வண்டி கிடச்சிது. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா Land Rover Defenderன்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹையஸ்ட்டு ஹை எண்ட் வெஹிக்கிள்னு எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா நம்மளோட மாண்புமிகு சிஎம் வந்து பார்த்தீங்கன்னா அதான் வச்சிருக்காரு, Land Rover DEFENDER 110 அவர் வச்சிருக்கிறது வந்து. அவர் வந்து வச்சிருக்கிறது பார்த்தீங்கன்னா டாப் எண்டு. அதோட ப்ரைஸ் வந்து நான் உங்களுக்கு கீழே போடுறேன். ஏன்னா அவர் வச்சிருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா டாப் எண்ட் சொன்ன மாதிரி ஒரு கிரே ஷேடில் வந்து அவர் வச்சிருப்பாரு. நம்ம இப்போ நம்ம சேஃபாக ட்ரைவ் பண்ணிட்டு போயிட்டு நான் அந்த வண்டி என்னன்னு உங்களுக்கு காட்டுறேன். ஸோ நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம வியூஸ் ஆஃப் சந்தோஷ் சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. எல்லாரும் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள்.
வெட்டி விடு வினை, எட்டி விடு உனை, உன்னுடைய துணைய முந்தானை. இவன் ஒரு அதிசய புலி, இவன் இருபது நகங்களும் புலி, அத அறிந்திடும் அனைவரும் அறி.
ஸோ காய்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் சொன்னேன் இல்லையா, அந்த குரோம்பேட் லொக்கேஷன் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குரோம்பேட் லொக்கேஷனுக்கு வந்தாச்சு. குரோம்பேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மெப்ஸுக்கு முன்னாடி பச்சை மலைன்னு ஒன்று இருக்குது. அங்கே தான் வந்து இந்த காரை ஷூட் பண்ண போகிறோம். அது என்ன கார் அப்படின்னு நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். All new Range Rover Defender, அதை வந்து ஷூட் பண்ண போகிறோம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அந்த டிஃபெண்டரை மூவிங் ஷாட் எடுக்கிறதுக்கு ரெண்டு வண்டி தேவை மொத்தம். ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட பிளாக் பீஸ்ட் எடுத்துகிட்டு வந்தாச்சு, இங்கே நிற்கிது. அது வந்து பார்த்தீங்கன்னா ஸோ டிஃபெண்டரை வந்து நம்ம வந்து பார்த்தாச்சு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டிஃபெண்டர் எப்படி இருக்குது, என்னென்ன ஃபியூச்சர்ஸ் இருக்குன்னு ஆல்ரெடி நம்ம பார்த்தாச்சு. நான் இப்போ உங்களுக்கு வண்டியை காட்டுறேன்.
ஸோ காய்ஸ், இதை வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரேஞ்ச் ரோவர் defender எல்லாருக்கும் தெரியும். defender பேட்சிங் போட்டு ரேஞ்ச் ரோவர் அதெல்லாம் பக்காவாக இருக்குது. இந்த வண்டியில் தான் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன ஃபீச்சர்ஸ் இருக்குது, இந்த வண்டியோட இன்ஜின் பிஹெச் பவர் எவ்வளோ, வண்டியோட டைமென்ஷன்ஸ் எவ்வளோ, வண்டி உள்ளே பார்த்தீங்கன்னா எக்கச்சக்க ஃபியூச்சர் இருக்குது. அது எல்லாமே நான் உங்களுக்கு காட்டுறேன், இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ காய்ஸ், இப்போ நம்மக்கிட்ட இருக்க டிஃபெண்டரோட எடிஷன் என்ன நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். நம்மக்கிட்ட இருக்க கலரே வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஏன்னா நம்ம மாண்புமிகு நம்ம சிஎம் வச்சிருக்க கலர் வந்து பார்த்தீங்கன்னா கிரே ஷேடு வரும். பட் இது வந்து பார்த்தீங்கன்னா ராஸ்பெரி க்ரீன் கலர். இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் எடிஷன் நம்மக்கிட்ட இருக்குது. அண்ட் இதோட ப்ரைஸ் எவ்வளோ அப்படின்னு கேட்டிங்கன்னா, அங்கே தான் வந்து டிஃபெண்டர்னாலே இப்போ ரேஞ்ச் ரோவர்னாலே வந்து பார்த்தீங்கன்னா ஜாஸ்தி தான். நம்ம கிட்ட இருக்கிறதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1.70 crores on road GST எல்லாமே சேர்த்து 1.70 crores, அதாவது 1,70,00,000 ரூபாய் நம்மக்கிட்ட இருக்க காரோட ரேட்டு. நம்ம சேனலில் வந்து நான் சொன்ன மாதிரி இனிமேல் சாதா கார்ஸ்லாம் ரிவ்யூ போடுறது கிடையாது. இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே இந்த மாதிரி ஹை எண்ட் கார்ஸ் தான் வந்து ரிவ்யூ போடுறது நம்ம சேனலில். இதோட ப்ரைஸ் வந்து அதுதான். அண்டு இது வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஃபீச்சர்ஸ் இருக்குது. நான் சொல்கிற மாதிரி மறுபடியும் ஏன் ஃபீச்சர்ஸ் சொல்கிறேன்னா, ஏன்னா இந்த காரில் வந்து அவ்வளோ ஃபீச்சர்ஸ் இருக்குது சொல்கிற அளவுக்கு. இந்த ஸ்பெஷல் ஃபீச்சர்லாம் ஒன்று இருக்குது. சஸ்பென்ஷன், ரியர் சஸ்பென்ஷன், பேக் சஸ்பென்ஷன்லாம் பார்த்தீங்கன்னா அதில் நிறைய ஃபீச்சர்ஸ் இருக்குது. ஸோ காய்ஸ், நம்மக்கிட்ட இருக்க டிஃபெண்டரோட இன்ஜினை பற்றி இப்போ உங்ககிட்ட சொல்கிறேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா V8 petrol engine வரையுமே இருக்குது. ஆனால் நம்மக்கிட்ட இருக்க வேரியன்ட் வந்து என்ன வேரியன்ட் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மக்கிட்ட இருக்கிறது 3.0 litres diesel engine. And இது ஒரு ப்ரொடியூஸ் பண்ணுற டார்க் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6500 RPM வந்து டார்க் வந்து இது ப்ரொடியூஸ் பண்ணுது. டீசல் இன்ஜின் தான் சொல்லிட்டு வந்து பெட்ரோலோட பிக்கப் வந்து கம்மியாக இருக்கும் அப்படிலாம் கிடையாது. இது automatic transmission, 6 speed automatic transmission. அதை நான் உள்ளே உட்காரும் போது காட்டுறேன் உங்ககிட்ட. அண்ட் இதில் வந்து ஸ்போர்ட் மோடுமே இருக்குது வண்டியில். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செம்ம இன்ஜின் தான் அப்படின்னு சொல்ல முடியும். நான் வந்து வண்டியை உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணி காட்டுறேன். சுத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டீசல் இன்ஜினுக்கான நாய்ஸே வந்து இதில் சுத்தமாக இல்லை. ஒரு லக்ஸரி வண்டி, பெட்ரோல் வண்டி. இப்போ வந்து பென்ஸ் மேபேக் பெட்ரோலை ஸ்டார்ட் பண்ணால் எவ்வளோ நாய்ஸ் வருமோ அதோட இன்ஜினில் அதோட கம்மியாக வருது இதில் இருக்க நாய்ஸு. ஸோ காய்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிஃபெண்டரோட லுக்கு, ஒரு அவுட்லுக் வந்து உங்களுக்கு காட்டுறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா எது இம்ப்ரெஸ் பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்க்கலாம். இது வந்து இதோட டயர் தான். எவ்வளோ ரேங்லராக இது வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் டயர் கிடையாது, ஆல் டெரன் டயர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆஃப் ரோட் வெஹிக்கிள்ஸ்லாம் இப்போ நம்ம பிளாக் பீஸ்மே வந்து பார்த்தீங்கன்னா ஆல் டெரன் டயர் தான். அது வந்து சியட், இது வந்து பார்த்தீங்கன்னா ரேங்லர்னு ஒரு கம்பெனி, அந்த குட்இயர் கம்பெனி இது வந்து.
அதோட டயர்ஸ் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா டிஃபெண்டர் பேட்சிங் இருக்குது, எல்லாருக்குமே அது தெரியும். அண்ட் இங்கே ஒரு ஹோல் இருக்குது. எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்ஜின் வந்து சப்போஸ் இப்போ ஓவர் ஹீட் ஆகுதுன்னா இந்த வழியாக ஏர் போயிட்டு நம்ம இன்ஜினை வந்து கூல் டவுன் பண்ணோம். அதுக்கு வந்து கூல் அண்ட் வாட்டர்லாம் இருக்குது சிஸ்டமில், நமக்கு இன்ஜினில் கொடுத்துருக்காங்க. பட் இருந்தாலுமே ஒரு ஃபேஷனுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இதை கொடுத்துருக்காங்க. அண்டு இப்போ இந்த டிஃபெண்டரில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து 3 வேரியன்ட் இருக்குது. 5 சீட்டர், 6 சீட்டர், 7 சீட்டர். நம்மக்கிட்ட இருக்க வேரியன்ட் வந்து பார்த்தீங்கன்னா defender 110 அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மக்கிட்ட இருக்கிறது 7 சீட்டர் வேரியண்ட்டு. அண்டு இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து கீ. நம்ம ஜஸ்ட்டு இப்படி அன்லாக் பண்ணோன்னா வந்து பார்த்தீங்கன்னா இந்த மிரர்ஸ் வந்து 2 வாட்டி பிளிங்கர்ஸ் ஆன் ஆகி பார்த்தீங்கன்னா அன்லாக் ஆகும். அண்ட் நெக்ஸ்ட்டு நம்ம கீழே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் டோரை வந்து திறக்குறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்போ தான் வந்து அந்த கிளாடிங் வரும். நான் அது வந்து 2 வாட்டி அன்லாக் பண்ணிட்டேன், நான் உங்களுக்கு இப்போ காட்டுறேன். மறுபடியும் க்ளோஸ் பண்ணி ஒன்றும் இல்லை, லாக் பட்டன் வந்துட்டிங்கன்னா கிளாடிங் ஆட்டோமேட்டிக்காக உள்ளே போயிடும். மறுபடியும் நீங்கள் வண்டியை ஓப்பன் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா அந்த கிளாடிங் வராது. சப்போஸ் இப்போ ஃப்ரண்ட்லேயோ பேக்லேயோ எந்த டோரை திறந்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வண்டி லாக்கில் இருக்குது. நீங்கள் அன்லாக் பட்டன் வந்து ப்ரெஸ் பண்ணுறேன் இப்போ நான் பார்த்தீங்கன்னா மிரர்ஸ் ஓப்பன் ஆகிடுது. அண்ட் நீங்கள் வந்து ஏற போகிறீங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ டோரை திறக்குறீங்க, மறுபடியும் அன்லாக் பண்ணுறேன், பார்த்தீங்கன்னா அன்லாக் ஆகிடுச்சு. இப்போ நீங்கள் வந்து பேக் டோர் திறந்து ஏற போகிறது. அண்ட் பேக் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சொன்ன மாதிரி 5 சீட்டரில் வந்து இதோட முடிஞ்சிரும். டிஃபெண்டர் வந்து இந்த பேட்சிங் வந்து இங்கே வந்துடும், இவ்வளோ தூரம் வராது. இது வந்து 7 சீட்டர் வேரியண்ட்டு. அதனால் வந்து நமக்கு வண்டி வந்து இந்த டோர்லேருந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெருசாக வந்திருக்கு. இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய ஒரு டோர் தான். பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு இன்டீரியர்லாம் காட்டுறேன், உள்ளே எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இன்டீரியர்லாம் நான் காட்டுறேன். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிஃபெண்டர் உள்ளே வந்து நம்ம போயிட்டு என்னென்ன ஃபியூச்சர்ஸ் இருக்குது அப்படின்ட்டு பார்க்கலாம். இதுக்காக தான் நான் வந்து பார்த்தீங்கன்னா செம்மையாக வெயிட்டிங்கு. ஏன்னா உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர ஒரு லக்ஸரியான டிசைன் வந்து வண்டியில் இருக்குது. ஸோ இப்போ நான் ஏறிட்டு வண்டியோட வெயில் வர பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அடிக்குது, உங்களுக்கு தெரியும் பார்க்கும்போது. வண்டியோட ஏறிட்டு இதில் என்னென்ன ஃபியூச்சர்ஸ் இருக்குது அப்படின்னு நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், வாங்க போகலாம். ஸோ காய்ஸ் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த Land Rover டிஃபெண்டருக்குள்ளே வந்து நம்ம என்டர் ஆகிட்டோம். வண்டி ஆஃபில் தான் இருக்குது. ஃபஸ்ட் பட்டன் போது வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர் எல்லாமே ஆன் ஆகுது. சீட் வந்து அதுவே அட்ஜஸ்ட் ஆகுது ஆட்டோமேட்டிக்காக. ஏசி வந்து ரன்னிங்கில் தான் இருக்குது. நெக்ஸ்ட்டு பிரேக் பிடிச்சிட்டு அவ்வளோதான், வண்டி வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. பார்த்தீங்கன்னா ஒரு நாய்ஸ் கூட கேபினுக்கு வரவே இல்லை அப்படின்னு தான் சொல்லலாம். வந்து பயங்கரமாக இருக்குது.
ஸோ கைஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஸ்டேரிங்லேருந்து நம்ம போகலாம். அதாவது டிஃபெண்டர் பேட்சிங் இங்கே இருக்குது. லேண்ட் ரோவர் எவோக்கில் இருக்க ஸ்டேரிங் மாதிரி தான் நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அதில் வந்து சேஞ்சஸ் எதுவும் கிடையாது. ஏன்னா ரேஞ்ச் ரோவரில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ஸ்டேரிங்குமே இந்த கலர் பேஸ் பண்ணி தான் வந்து இருக்கும், இது தீமை பேஸ் பண்ணி. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நார்மல் வண்டியில் வர மாதிரி தான் நம்ம Google voice assistant, answer calls பண்ணுறது, அந்த இதுலேயே வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். Volume up down, FM up down, அதுக்கு அந்த இதெல்லாம் இருக்குது. இந்த சைடு வந்தீங்கன்னா க்ரூஸ் கண்ட்ரோல் இருக்குது. க்ரூஸ் கண்ட்ரோல் செட் பண்ணுற பட்டன் இருக்குது. ப்ளஸ் பண்ணிக்கலாம், மைனஸ் பண்ணிக்கலாம், அந்த இது ஆப்ஷன்ஸ்லாம் இருக்குது. அண்ட் நீங்கள் சென்டர் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா லைட்டாக பண்ணால் போதும், ஹாரன் வந்து ப்ளோ ஆகும். நான் பண்ணுறேன் பார்த்தீங்கன்னா அவ்வளோதான், சிம்பிள் தான். நீங்கள் ரொம்ப ப்ரெஷர் போட்டு அமுக்கணும் அப்படிலாம் கிடையாது. அண்ட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபாரினில் ட்ரைவ் பண்ணுற இது மாதிரி தான் நமக்கு வந்து இண்டிகேட்டர்ஸ் எல்லாமே லெஃப்ட் சைடு வருது. இண்டிகேட்டர்ஸ் அண்ட் லைட் சுவிட்சஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் நமக்கு வந்துடும். அண்ட் வைப்பர் சம்மந்தப்பட்ட இது எல்லாமே ரைட் சைடில் வந்துடும். நம்ம இது டிம் டிப்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எல்லாமே டோட்டலாக லெஃப்ட் சைடு தான் லைட் கண்ட்ரோல் எல்லாமே. அண்டு கிளஸ்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து டிஜிட்டல் கிளஸ்டர் தான். இது வந்து அனலாக் இதெல்லாம் கிடையாது. கிளஸ்டர் வந்து ஃபுல்லாமே வந்து டிஜிட்டல் கிளஸ்டர். அந்த கிளஸ்டரில் வந்து நம்ம பார்க்குற இதெல்லாம் இப்போ வந்து எதாவது அலர்ட் காட்டுது அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த கிளஸ்டர்லேயே வந்து பார்த்துக்கலாம். இப்போ எனக்கு காட்டுற அலர்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஹேண்ட் பிரேக் வந்து ஆக்டிவ்ல இருக்குது அப்படின்ற அலர்ட் தான் வந்து எனக்கு காட்டுது கிளஸ்டரில். அதை தவிர வேறு ஒன்று. அண்ட் வந்து இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டேப் அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய இன்ஃபர்டைன்மெண்ட் சிஸ்டம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு தான் சொல்ல முடியும். அண்ட் இதோட இன்ச்சஸ் எவ்வளோன்னு வந்து பார்த்தீங்கன்னா 12.7 இன்ச்சஸ் வரும். இதோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெரிய இன்ஃபர்டைன்மெண்ட் சிஸ்டம் அது. அண்ட் அதுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா தான் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஷார்ட் ஸ்டாப் சுவிட்ச் வந்து இன்ஜினுக்கு இங்கே இருக்குது. நமக்கு எல்லாமே சென்சார் நல்லா தெரியும், இது வந்து சாவி போட்டு ஸ்டார்ட் பண்ணுறதெல்லாம் அப்படிலாம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு. அண்டு அதுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஏசி கண்ட்ரோல்ஸ் இதெல்லாம் இருக்குது. இந்த ஏசி வந்து நம்ம ஏசி கண்ட்ரோல் பண்ணுறது, டெம்பரேச்சர் அட்ஜஸ்ட் பண்ணுறது. அண்ட் இந்த இன்ஃபோடைன்மெண்ட் சிஸ்டமில் வந்து பார்த்தீங்கன்னா வால்யூம் அப்ரைஸ் பண்ணுறது, வால்யூம் வந்து டவுன் பண்ணுறது, இன்ஃபோடைன்மெண்ட் சிஸ்டமை ஆஃப் ஆன் பண்ணுறது எல்லாமே இங்கே கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். அண்ட் இது பக்கத்தில் தான் நமக்கு வந்து கியர் லெவர் கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா 6 speed transmission automatic gear box. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கிங்கில் இருக்குது. நான் பிரேக் அமுத்திட்டு இந்த பட்டன் அமுத்திட்டு பார்த்தீங்கன்னா இப்போ டிரைவ் போயிட்டோம் நம்ம. இது வந்து முன்னாடி நம்ம பிளாக் பீஸ் இருக்கிறனால வந்து பார்த்தீங்கன்னா அலர்ட் பண்ணுது, முன்னாடி வந்து வண்டி இருக்குது, நீங்கள் வந்து சேஃபாக எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அலர்ட் பண்ணுது. அந்த இது வந்து பார்த்தீங்கன்னா நியூட்ரல். அண்டு இப்போ ரிவர்ஸ் போட்டோன்னா ரிவர்ஸ் கேம் வந்து ஆல்ரெடி நமக்கு ஆக்டிவ் ஆகிடும், அதுவே வந்து ஆக்டிவ் ஆகிடும். அண்டு ரிவர்ஸ் கேமில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இத்தனை ஆங்கிள் பார்த்துக்கலாம். வண்டியை சுற்றியுமே வந்து பார்த்தீங்கன்னா ஆங்கிள் தான். பார்த்தீங்கன்னா நமக்கு பிளாக் பீஸ் முன்னாடி நிற்குது. வண்டி சுற்றியுமே வந்து சென்சாரு அண்டு ஃபுல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த மாதிரி தான் சென்சார்ஸு. வண்டி இப்போ பார்த்துக்கலாம். இப்போ வந்து ஜஸ்ட் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ நான் வந்து வண்டி மூவ் ஆகுது, லைட்டாக மூவ் ஆகுது. அதில் நம்ம காட்டுது வண்டி மூவ் ஆகுது எல்லாமே. இப்போ வந்து நான் வந்து நியூட்ரல் போட்டு டிரைவ் போடுறேன் உங்களுக்கு.
ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி காட்டுது. அண்ட் இப்போ நம்ம அந்த பிளாக் பீஸ் கிட்ட போகும்போது பார்த்தீங்கன்னா கரெக்டாக அலர்ட் கொடுக்குது நமக்கு வந்து சென்சாரில் இடிக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸ் மோட். இது வந்து இப்போ நீங்கள் ஹைவேலாம் போகிறீங்க, எனக்கு வந்து டிரைவில் போட்டுட்டு சும்மா அப்படியே டிரைவில் ஓட்டுறது வந்து போர் அடிக்குது, சும்மா ஏதோ ஒரு பொம்மை கார் ஓட்டுற மாதிரி இருக்குது அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா நீங்கள் ஸ்போர்ட்ஸுக்கு தள்ளிட்டு நீங்கள் வந்து மைனஸ் ப்ளஸ் பண்ணி ஓட்டிக்கலாம், அந்த மாதிரி ஓட்டிக்கலாம். இப்போ நீங்கள் வந்து ரெஸ்டிங் போகிறீங்க அப்படி தான் பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து லேண்ட் ரோவரில் எனக்கு பிடிச்ச ஒரு ஃபியூச்சர் அப்படின்னு சொல்லுவேன். ஒன்றும் இல்லை, பார்க்கிங் இப்போ நீங்கள் போய் ஒரு டீ குடிக்க போகிறீங்க, பார்க்கிங் போடணும் அப்படின்னா நீங்கள் ஜஸ்ட் இதை கிளிக் பண்ணி விட்டால் போதும், அவ்வளோதான். இப்போ நான் வந்து கால் எடுத்துட்டேன், வண்டி ஆட்டோமேட்டிக்காக பார்க்கிங் மோட் போயிடுச்சு. ஸோ வாய்ஸ் இப்போ இந்த கிளஸ்டரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 ஃபியூச்சர்ஸ் இருக்குது, நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா கேமராஸ் அப்படின்ற ஆப்ஷன் தான். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வண்டி வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து கேமரா வந்து என்ன சொல்கிறது, கேமரா ஃபோக்கஸ் பண்ணி தான் இருக்குது. வண்டி ஃபுல்லாமே வந்து சென்சார்ஸ் தான். இதை வந்து 360 பண்ணி நம்ம இப்படி ரொட்டேட்டும் பண்ணிக்கலாம். அண்ட் இங்கே வந்து நீங்கள் டச் பண்ணிங்கன்னா எல்லா சைடு கேமராஸுமே உங்களுக்கு ஆக்டிவாக தெரியும் வண்டி எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இது ஒரு ஃபீச்சர், இது வந்து நமக்கு யூஸ்ஃபுல் தான் ரொம்பவுமே. அண்ட் நெக்ஸ்ட் ஃபியூச்சர் அப்படின்னு வந்து இல்லை சீட்ஸ் அப்படின்னு இருக்கு இல்லையா, அந்த சீட்ஸை வந்து டச் பண்ணோன்னா அதான் நம்ம சொல்கிற மாதிரி இது வந்து குளு குளு சீட் அப்படின்னு சொல்லுவோம்ல, இதுவே இப்போ வந்து ஆனில் இருக்குது. நம்ம இப்போ சீட்ஸ் இது வந்து சீட்ஸ் கேசி வேணாம் அப்படின்னு ஆஃப் பண்ணிக்கலாம். அண்ட் எனக்கு சீட்ஸ் கேசி வேணும் அப்படின்னா கூட பண்ணிக்கலாம். நம்ம வந்து டெம்பரேச்சர் இது வந்து பார்த்திங்கன்னா டெம்பரேச்சர் கூலிங்கு ஹீட்டு எப்படி வேணால் செட் பண்ணிக்கலாம். அது வந்து ஒரு ஃபியூச்சர் இதில் இருக்குது. அண்ட் நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா வெஹிக்கிளோட டைமென்ஷன்ஸ் நம்ம காட்டுது. இந்த வெஹிக்கிள் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக நிற்குதா, எவ்வளோ ஹைட்டு மேலே இருக்குது, எவ்வளோ ஹைட் கீழே இருக்குது, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நமக்கு ஒரு சேஃப்டி அலர்ட்டாக வந்து இது வந்து காட்டுது. அண்ட் நெக்ஸ்ட்டு 4x4 போட்டு இதுதான் வந்து நம்மளோட பிளாக் பீஸ்லேயே வந்து காட்டுற ஒரு ஃபியூச்சர் இல்லையா. இப்போ 4x4 வந்து பார்த்திங்கன்னா 4 சஸ்பென்ஷனுமே வந்து இந்த ப்ளூ கலர் வந்து 4மே வந்து டயர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா காற்று கரெக்டாக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா வண்டி வந்து இப்படியும் இல்லை இப்படியும் இல்லை, வண்டி வந்து கரெக்டான ஆங்கிள் 0 ஆங்கிளில் நிற்குது. அண்ட் இது வந்து பார்த்திங்கன்னா வண்டி எவ்வளோ மேட்டில் நிற்குது அப்படின்ற ஆங்கிள் வந்து இது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே இப்போ நம்ம ரோட்டில் நின்று எடுத்துகிட்டு இருக்கிறனால பக்காவாக இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா சொல்லக்கூடிய அளவுக்கு இவ்வளோ ஃபியூச்சர்ஸ் வந்து நமக்கு வந்து வண்டியில் இருக்குது அப்படின்னு தான். ஸோ காய்ஸ் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ஃபைனல் ஃபீச்சர் அப்படின்னு சொல்லுவேன். எனக்கு வந்து பிடிச்ச ஃபீச்சரு அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இங்கே 2 பட்டன் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் இந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேலே இருக்க இந்த ஷீட் ஒரு என்னன்னு சொல்லுவாங்கன்னா ஒரு தெர்மா ஷீட்டுன்னு சொல்லுவாங்க அது பேர். ஏன்னா அது வந்து லைட்டாக ரொம்ப லைட்டாக இருக்கும் அந்த ஷீட் வந்து, அது ஓப்பன் ஆகும். நெக்ஸ்ட்டு பக்கத்தில் இருக்க பட்டனை அழுத்தி பிடிச்சிங்கன்னா நமக்கு ரேஞ்ச் ரோவர் டிஃபெண்டரோட சன்ரூஃப் வந்து ஓப்பன் ஆகும். அதான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பங்கு மொட்டை மாடி பங்கு கை தருதா அப்படிலாம் வந்து ஜாலியாக இப்போ நீங்கள் வந்து ட்ரிப் போகிறீங்க, ஈஸியாக போகிறீங்க, உங்கள் பசங்க வந்து ஈஸியார்லாம் இப்போ ட்ரிப் கூப்பிட்டு போகிறீங்க அப்படின்னா அந்த ஃபியூச்சர் வந்து இதுக்கு யூஸ் ஆகும். இது வந்து ஒரு நல்ல ஃபியூச்சர் அப்படின்னு தான் சொல்லுவேன். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதை நம்ம ஓட்டிட்டு இதோட டிரைவ் எப்படி இருக்குது அப்படின்னு நான் சொல்கிறேன் உங்க எல்லாருக்குமே.
அவ்வளோதான். சீட் பெல்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா போடலன்னு நினைக்காதீங்க, நான் பின்னாடி போட்டிருக்கேன். நான் கிளச்சிலேருந்து கால் எடுத்தோடனே வந்து பார்த்தீங்கன்னா வண்டி செம்மையாக போகுது அப்படின்னு தான் சொல்கிறோம். அவ்வளோதான். அது வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து வண்டியே வந்து லாக் ஆகிடுது ஃபுல்லாக. அது வந்து சென்சார்ஸ் இல்லையா, அதே வந்து ஆட்டோமேட்டிக்காகவே லாக் ஆகிடுது. முன்னாடி தான் பார்த்தீங்கன்னா ஒரு சேலஞ்சு வருது. என்ன சேலஞ்ச் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு லாரி வருது. அந்த லாரிக்கும் நமக்கும் தான் இப்போ பின்னாடி பார்க்கலாம். கேமரா பின்னாடி வந்து காட்டுங்க. பின்னாடி வந்து நம்ம பிளாக் பீஸ்ட் வந்துட்டு இருக்குது. இப்போது இந்த லாரியை கொஞ்சம் தாண்டி போயிட்டோன்னா நமக்கு ஓகே. அவ்வளோதான் கைஸ், அந்த லாரியை தாண்டியாச்சு. டிஃபெண்டரில் வந்து பார்த்தீங்கன்னா ரன்னிங்கில் இருக்குது இப்போ வண்டி. இப்போ நம்ம ரன்னிங் பண்ணி டெஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம் defender எப்படி இருக்குன்ட்டு. இதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா கேமராஸ் எல்லாமே வந்து காட்டுது. சென்சார்ஸ் தான், நான் அதை சொன்ன மாதிரி. நான் உங்களுக்கு இது டச் பண்ணி காட்டுறேன். பார்த்தீங்கன்னா வண்டியோட சைடில் காட்டுது. பக்காவாக இருக்கா சென்சார்ஸ். இதில் இருக்க சென்சார்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா. அண்ட் வண்டி வந்து நீங்கள் ஜஸ்ட்டு கிளச்சு விட்டாலே வந்து பார்த்தீங்கன்னா 10 வந்துடுது. அப்புறம் வந்து நீங்கள் லைட்டாக ஆக்சில் பண்ணால் போனால் வண்டி அப்படியே ஒரு மாதிரி பர்ஃபார்மன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக தருது. ஸோ வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஓட்ட குழந்த மாதிரி இருக்குது கைஸ். வந்து இவ்வளோ பெரிய டீசல் இன்ஜின் வந்து நீங்கள் ஓட்டுறீங்க அப்படின்ற ஃபீலே உங்களுக்கு வந்து சுத்தமாக கிடையாது. வண்டியில் பயங்கரமாக இருக்குது வண்டி ஓட்டுறதுக்கு. அதான் இந்த லக்ஸரி வெஹிக்கிள் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க இல்லையா, அந்த இது வந்து லக்ஸரி வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே இருக்குது. ஸ்டேரிங்லாம் வந்து நீங்கள் பார்க்கலாம் எவ்வளோ ஃப்ரீயாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நான் வந்து சிங்கிள் இது தான் ஹேண்டில் பண்ணுறேன் ஸ்டேரிங்கு. ஒரு பேரி இருக்குது, அதை தாண்டிடும். இடம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஓட்ட பயமாக இருக்குது. ஏன்னா வந்து வண்டி கொஞ்சம் காஸ்ட்லி இல்லையா, கொஞ்சம் இல்லை, நம்ம பட்ஜெட்டு வந்து பார்த்திங்கன்னா வண்டி ரொம்ப காஸ்ட்லி பட்ஜெட்டுக்கு. ஆனால் நமக்கு நம்ம பிளாக் பீஸ் தாங்க எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா. ஸோ காய்ஸ், இப்போ இந்த Land Rover Defenderோட ரிவ்யூ வந்து எல்லாருமே பார்த்துருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். இதோட வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ ஃபினிஷ் பண்ணிக்கலாம். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா வெயில் மண்டையை பொழக்குது. அண்ட் இதில் இருக்க டாப் ஃபியூச்சர்ஸ் எல்லாத்தையுமே நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, எல்லாம் லைக் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னும் நிறையா வீடியோ, நிறையா காஸ்ட்லி காசோட வீடியோ நான் எடுத்து போடுறேன். ஸோ இன்னொரு புது வீடியோவில் சந்திப்போம். பாய்.